ஏண்டா மாப்பிள்ள, பசங்கன்னா பீச்சுக்கு போவாங்க, பெரிய பெரிய மாலுக்கு போவாங்க. நீ என்னடானா தெருவுல இறங்கி குப்பையை பொறுக்கிட்டு இருக்க?
தம்பி, உனக்கு இதெல்லாம் சொன்னா புரியாது, இப்ப பாரு.
சொர்க்கம் என்பது நமக்கு, சொர்க்கம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள வீடுதான், சுத்தம் உள்ள வீடுதான்.
நிலத்தில் குப்பைகளை போடுவதால் அவற்றிலுள்ள நெகிழிகள் மண்ணுக்குள் செல்கிறது. அவை மழை நீரை மண்ணுக்குள் செல்ல விடுவதில்லை. அவற்றை மாடுகள், ஆடுகள் சாப்பிடுவதால் இறக்கின்றன. பிளாஸ்டிக்கை தவிர்ப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம்.
ஆனா இதெல்லாம் நம்ம தப்பு இல்ல. இந்த இடம், இங்க இருக்கிற அழுக்கு, இந்த அழுக்க உருவாக்கி இந்த அழுக்குலயே ஊறி போனதோ இவனுங்கள மாதிரி ஆளுங்க. இவனுங்களெல்லாம் பார்த்தாலே
விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது, வந்து விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது. அதிகாரம் இல்ல பணக்கார பவர தூக்கி போட்டு மிதிக்க தோணுது. கலீஜா, கிளப்பி விட்டாங்க தட்டே. கலீஜா, ஒழிச்சதெல்லாம் நம்மாலே.
எழுவாய பூக்களையே எரடுத்தும் பார்க்கலையே, ஆளால ஒஞ்சிருப்பு கொத்துதையா, அச்சருந்த ராட்டினம் போல சுத்துதையா. கொல்லையில வாழையில கொட்டடியில் கோழி குஞ்சு அத்தனையும் மோகத்தை சொல்லுதையா. ஆடும் ஆடும் வெறும் வாய மெல்லுதையா.
ஆனா யார் நீங்க? எதுக்கு இந்த மரத்தெல்லாம் வெட்டிட்டு இருக்கீங்க?
இங்க பெரிய பெரிய இண்டஸ்ட்ரி எல்லாம் வரப்போகுதுப்பா. உங்களை மாதிரி இளைஞருக்கெல்லாம் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
இந்த மாதிரி மரத்தெல்லாம் வெட்டினதுனாலதான் முதல்ல தண்ணியை காசு கொடுத்து வாங்கணும், இப்ப ஆக்சிஜனை காசு கொடுத்து வாங்குறோம். மரம் வளர்த்தாதான் மழை வரும், அப்போதான் விவசாயம் செழிக்கும்.
நீ சொல்றதெல்லாம் உண்மைதான்ப்பா.
மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம்.
நாரே.
நன்னாரே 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 நன்னாரே. பரசோரே மேகா மேகா பரசோரே மேகா மேகா பரசோரே மேகா பரசோ பரசோரே மேகா மேகா பரசோரே மேகா மேகா பரசோரே மேகா பரசோ. மேகத்தின் தாரைகளில் பாய்ந்தாடப் போகின்றேன், ஆகாயச் சில்லுகளை அடிமடியில் சேமிப்பேன். மேகத்தின் தாரைகளில் பாய்ந்தாடப் போகின்றேன், ஆகாயச் சில்லுகளை அடிமடியில் சேமிப்பேன். ஜில் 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 மனசெல்லாம் ஜில். நன்னாரே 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 நன்னாரே.
அடி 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 கொலை.